பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு வந்து சிங்கிள் போர்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தேன், ரெண்டும் ஒன்பதும் கொடுத்துருந்தேன். பட் ரெண்டாம் நம்பர் நல்ல ஒரு வெற்றி தான். ஆனால் த்ரீ டிஜிட்டும் ஏபிசியும் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஏபிபிசிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இயர்லி சார்ட்டில் பக்காவாக செட் ஆகும். ஆனால் ஃபஸ்ட்டு வீக்லி சார்ட்டில் பார்த்துருவோம். ரெண்டு பேட்டர்ன் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இயர்லி சார்ட்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. வீக்லி சார்ட்லேயுமே ஸ்ட்ராங் நம்பர் தான். ஃபஸ்ட்டு சி போர்டு போ போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சுருப்போம். ஸோ பவர் நம்பரு சி போர்டில் பவர் வைக்கக்குள்ள பார்த்திங்கன்னா அஞ்சுக்கு ஜீரோன்னு பவர் வச்சுருப்போம். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சா வச்சுங்களேன், ஸோ கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதுக்கு முன்னாடி சி போர்டில் நம்பர் நிறுத்தினாலோ பவர் வச்சாலோ உதாரணத்துக்கு சி போர்டு நிறுத்தியிருப்போம், ஓகேங்களா. அப்போ இந்த கிராஸில் இருக்கிற நம்பரு நாற்பத்தாறு ஏபிக்கு வரணும். ஸோ ஏபிக்கு நாற்பத்தாறு வருதுன்னா அந்த நானூற்றி அறுபதுன்ட்டு இருக்குங்களா, அந்த நானூற்றி அறுபதை வந்து நானூற்றி அறுபத்தஞ்சுன்னு பவரில் கொண்டு வந்திருப்போம். இதுதான் கான்செப்ட். சி போர்டு நிறுத்துறதுக்குள்ளேயோ அல்லது பவரில் வைக்கக்குள்ளேயோ இந்த மாதிரி வரணும், ஓகேங்களா. ஸோ அதே சி போர்டு பவர் நம்பர் வச்சுருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமைனாலுமே இது ஒரு வாரம் விட்டு அல்லது அடுத்த வாரம் நல்லாவே செட் ஆகும். உதாரணத்துக்கு மார்க் பண்ணுறோம் பாருங்கள். ஸோ இதுக்கு முன்னாடி சி போர்டில் பவர் வச்சுருப்போம். இது வந்து ஒரு டைமு கிராஸ் நம்பர் எடுப்போம் அல்லது சி போர்டு பவர் வச்சுருப்போம், ஓகேங்களா. ஒன்று கிராஸ் நம்பரை எடுக்கணும், ஐம்பத்தி ஒன்றுன்ட்டு எடுக்கணும். ஸோ அல்லது இந்த ஏபி நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த ஏபி நம்பரை எடுக்கணும். இந்த ஏபி நம்பருக்கு அடுத்த ரிசல்ட்டுக்கு ஃபுல் பவர் வரணும். சைபர் எட்டு வந்திருக்கும் ஆல் போர்டு. ஸோ அடுத்தது இந்த கிராஸ் நம்பர் வந்து ஒரு நம்பர் பவர் வச்சு சைபர் ஒன்றுன்னு வந்திருக்கும் பாருங்கள். ஸோ ஒரு டைமு ஏபி நம்பர் எடுக்கிறோம், ஓகேங்களா. சி போர்டு பவர் வச்சதுக்கு ஏபி நம்பர் எடுத்து ஃபுல் பவரு சைபர் எட்டு. ஸோ அங்கே வந்து ஆறு நிறுத்தியிருப்பான், ஓகேங்களா. ஒரு மூணு டைம் ஆறாம் நம்பர் நிறுத்தியிருப்பான்.
ஆனால் மெயினாக பவருக்கு பாருங்கள். ஸோ சி போர்டு பவர் வச்சுருப்பான். இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ ஒம்போதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு எடுத்துட்டோம். அடுத்தது என்ன நம்பர் எடுக்கணும்? இந்த ஏபி நம்பர் ஃபுல் பவரு ஒரு வாரம் தள்ளி அடுத்தது இங்கே வச்சுருப்போம் ஏபிக்கு ஃபுல் பவரு. ஸோ நாற்பத்தி நாலுக்கு தொண்ணூத்தொம்பது வரணும், வந்துருச்சு. அதே இந்த கிராஸில் பார்த்தீங்கன்னாலும் சி போர்டுக்கு பவர் வச்சுருப்பான். ஸோ இந்த ஏபி நம்பரை ஃபுல் பவரு ஆல் போர்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா பவருக்கு பவர் வரணும். அறுபத்தி ரெண்டு பாஸ் ஆகிருக்கும். அடுத்தது இந்த கிராஸ் நம்பர் ஜீரோ ஆறு அல்லது ஃபுல் பவர் வரணும், அறுபதுன்னு திருப்பி இருப்பான். ஸோ இதுதான் கான்செப்ட்டு. இப்போ அதே சேம் பேட்டர்ன் எப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வர வேண்டிய நம்பர் சி போர்டு போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு பவர் வச்சுருப்பான். இதுக்கு கிராஸ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஏபிக்கு இன்றைக்கி வந்திருக்கணும், அல்லது ஆல் போர்டு நாற்பத்தி ரெண்டு. ஸோ நாளைக்கு அடுத்த, அதாவது நான் ஞாயிற்றுக்கிழமை வரணும், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கணும். அதை வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி ஏசி நாற்பத்தி ரெண்டு வந்துருச்சு. இருந்தாலும் ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு நாளைக்கு வரணும். ஓகேங்களா? ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, பட் இருந்தாலும் தொண்ணூற்றி ஏழு ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படி இல்லைனாலும் இந்த ஏபி போர்டு இருக்குது பார்த்திங்களா, சி போர்டு பவர் வச்சதுக்கு இந்த நம்பருக்கு ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பவர் ஒரு சில டைம் ஸ்ட்ரெயிட்டாக வைப்பான், ஆனால் ஃபுல் பவர் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரணும், அல்லது ஸ்ட்ரெயிட்டாக நாளைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கிராஸ்லாம் மந்த்லி சார்ட்டில் வரும். ஸோ ஃபுல் பவர் வச்சிங்கன்னா சைபரு ஏழு. ஓகேங்களா? சைபரு வந்துருச்சு, ஆல்ரெடி சைபர் வந்துருச்சு. பட் இருந்தாலும் சைபர் ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டுக்கு ஃபுல் பவர் நம்ம எடுத்துக்கலாம். ஏபிபிசிஎஸ்சிக்கு இது ஒரு பேட்டர்ன். சேம் டைம் இந்த கிராஸில், ஸோ இந்த கிராஸில் நம்ம அறுபத்தஞ்சி இதுக்கு ஒரு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா பத்துன்னு எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ இந்த பத்து ஏ மறுபடியும் ஃபுல் பவர் அறுபத்தஞ்சி ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதாவது அறுபத்தஞ்சி பவர் வச்சா அறுநூற்றி அறுபத்தஞ்சி இல்லைன்னா அறுநூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு வந்துருக்கணும். கரெக்டாக அறுநூற்றி அறுபத்தஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். சேம் அதே தான் ஜீரோ ரெண்டு ஜீரோ ரெண்டு இதுக்கு ஃபுல் பவர் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழுன்னு வரணும், அல்லது ஜீரோ ரெண்டு ஸ்ட்ரெயிட்டாக வரப்போகிறதில்ல, அது பவர் வச்சு தான் வரும். ஜீரோ ஏழு ஐம்பத்தி ஏழு ஸோ ஐம்பத்தி ரெண்டு இந்த மூணு நம்பருக்குள்ளே ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இதை நம்ம எடுத்துக்குவோம். அப்படி இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து உதாரணத்துக்கு இங்கே கிராஸில் ஒரு நம்பர் எடுத்திருப்போம். அதாவது பன்னெண்டுக்கு பன்னெண்டு எடுக்கக்குள்ளே ஸோ இந்த பன்னெண்டுக்கு இங்கே உள்ள என்ன வச்சுருக்கிறான்னா எழுபது. இந்த எழுபது வந்து ஃபுல் பவரில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சுன்னு எடுத்திருப்போம். சேம் அதே பேட்டர்ன் படி எடுத்தால் ஜீரோ ரெண்டுக்கு ஜீரோ ரெண்டு, இந்த ஜீரோ ரெண்டையே பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும். பட் இந்த ஜீரோ ரெண்டுக்கு இங்கே என்ன வச்சுருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு. இதை வந்து பவர் ஃபுல் பவர் வச்சா எண்பத்தி ஏழு, அந்த எண்பத்தி ஏழுன்னு எடுத்துகிட்டு வரணும். ஸோ எண்பத்தி ஏழு தான் ஸ்ட்ராங்காகவே இருக்குது என்னோடய கணிப்புக்கு. ஸோ இப்போ இயர்லி சார்ட்டில் இருக்கிறோம். இயர்லி சார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ பொதுவாகவே இந்த பி போர்டு நம்பரை பார்த்தீங்கனாலே ஒரு நம்பர், அதாவது ஒரு நம்பரை ம ப்ளஸ் பண்ணி பவர், அதாவது டபுள்ஸ் வச்சுருப்பான். ஓகேங்களா? ஸோ ஒரு நம்பர் டபுள்ஸ் வச்சுருப்பான். அதாவது பி போர்டு நம்பருக்கு சம்மதப்படுத்தி ஏதாவது நம்பர் வந்துச்சுன்னா சி போர்டு நம்பர் நிறுத்தி டபுள்ஸ் வைக்கணும். ஸோ அதே தான் உங்களுக்கு மேலேருந்தே வந்துடுறேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு நம்பர் ப்ளஸ் பண்ணி டபுள்ஸ் வச்சுருப்போம். ஓகேங்களா? ஆறுக்கு ஏழுன்னு வச்சு டபுள்ஸு. அதே சி போர்டுக்கு ரெண்டுக்கு மூணுன்னு வச்சு டபுள்ஸ் வரணும். அதுதான் எண்பத்தி எட்டுன்னு ஃபுல் பவர் எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அதுக்கு அடுத்தது ஸோ சி போர்டு நிறுத்தி டபுள்ஸ் எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். ஓகேங்களா? இப்போ அதே பி போர்டில் ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி பவர் வச்சுருப்போம். அப்போ இதுக்கு ஒரு நம்பர் மைனஸ் பண்ணி டபுள்ஸ் வைக்கணும். ஓகேங்களா? பவர் வச்சு டபுள்ஸ் வைக்கணும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக வந்தால் அறுபத்தாறுன்னு வரணும். ஸோ அந்த அறுபத்தாறுக்கு நான் ஒரு ரீசன் சொல்கிறேன். இப்போ அதே மறுபடியும் இப்போ சி போர்டில் ஜீரோவை நிறுத்தி டபுள்ஸ் கொண்டு வந்துட்டான்னா இப்போ அடுத்த நம்பர் தான் வரணுமே டபுள்ஸு. அதுக்கு என்ன கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் கேப்பை விட்டுட்டு ஒரு நம்பர் நிறுத்தி டபுள்ஸ் வைக்கணும். ஆனால் ஒரு அஞ்சு மட்டும் நிறுத்திட்டு அப்படியே பாருங்கள், இந்த ரெண்டு அஞ்சையும் ப்ளஸ் பண்ணி டபுள்ஸாக கொண்டு வந்திருப்போம். இந்த மெத்தடு மட்டும் பாருங்கள், அதே கான்செப்ட் தான். இப்போ சி போர்டு ஒரு நம்பர் நிறுத்தி டபுள்ஸ் வச்சுட்டான். ஒரு நம்பர் நம்ம கேப்பை விட்டுறோம். சி போர்டில் ஏழாம் நம்பர் நிறுத்தியிருப்பான். ஏழாம் நம்பர் நிறுத்தி டபுள்ஸ் வைக்கணும். ஸோ ஏழு வந்தால் அது டபுள்ஸாக இருக்கணும். ஓகேங்களா?
அப்போ இந்த கிராஸில் வந்து பார்த்திங்கன்னா பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாலே அந்த நம்பரை ஸ்ட்ரெயிட்டாக தான் எடுக்கணும். இப்போ பதினெட்டுக்கு ஒரு நம்பர் பவர் வச்சு அறுபத்தி எட்டு. ஸோ இந்த அறுபத்தி எட்டை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். இது எண்பத்தி ஆறுன்னு திருப்பி இருப்போம். ஸோ பதினெட்டுக்கு அறுபத்தெட்டுனா அறுபத்தெட்டை திருப்பி எண்பத்தாறுன்னு கொண்டு வரணும். அறுபத்தெட்டு எண்பத்தாறு வரணும், எண்பத்தாறு வந்திருக்கும். ஸோ இப்போ அதே மெத்தடு தான். பிசி நம்பரு எண்பத்தி ஏழுக்கு சரி எண்பத்தி ரெண்டுக்கு எண்பத்தி ஏழுனா இந்த எண்பத்தேழு ஏ டு ஜெட் அப்படிங்கிற ஒரு சார்ட் ஆப் தான் பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு அப்படி போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ ஃபஸ்ட் எடுத்த உடனே வரும். இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அப்படி தான் வரும். Result, chart, prediction, A B C board எல்லாமே தனித்தனியாக வந்துடும். வின்னிங் ப்ரூஃபு எல்லாமே ஃபஸ்ட்டு சார்ட்டு பார்த்துருவோம். உள்ள சார்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உடனே உடனே அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃப் அவங்க வந்து இதிலே வந்து கெஸ்ஸிங் கொடுப்பாங்க. அதெல்லாம் வின்னிங் ப்ரூஃபு நீங்கள் வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். வேணுங்கிறீங்க இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக எடுத்துகிட்டு வரணும். அப்போ எண்பத்தி ஏழு எழுபத்தெட்டு என்னோடய கணிப்புக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நாளைக்கு பொறுத்த வரைக்கும் ஏபிபிசிஎஸ்சி காமனாக வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழு என்னோடய கணிப்புக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது. எண்பத்தி ஏழும் ஜீரோ ஏழும் பட் திருப்பியும் வைக்கலாம். எண்பத்தி ஏழு எழுபத்தி எட்டு சைபர் ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு இந்த மாதிரி தான் வரணும். ஸோ காமனாக ஏபிபிசிஎஸ்சிக்கு டோட்டலாக அஞ்சு நம்பர். ஏபிக்கு மட்டும் பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி எட்டு. மெயினாக ஏபிக்கு தான் சைபர் ஏழும் வரணும். பட் நான் வந்து காமனாகவே ஜீரோ ஏழு கொடுத்துருக்குறேன். ஸோ எட்நூற்றி எழு சாரி எட்நூற்றி எண்பத்தி எட்டு எட்நூற்றி எழுபத்தி ஏழு இது வந்து என்னோடய கணிப்பு ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ எழுபத்தி எட்டும் மேபி வரலாம், ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி எழுபத்தி மூணு ஏழ்நூற்றி எழுபத்தி எட்டு ஆல் போர்டுக்கு ஏழு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஏழு சார்ட்டில் ஏழு இருக்குது தொடர்ந்து சி போர்டில் இருக்கிறதுனால நான் காமனாகவே, ஏன்னா போர்டு மாற்றி கூட வைக்கலாம் இல்லைங்களா, அதனால் ஆல் போர்டு கொடுத்துருக்குறேன். உங்கள் கணிப்பில் அந்த நம்பர் ஒத்து வந்துச்சுன்னு எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.